கோபிசெட்டிப்பாளையம் அருகே உள்ள குண்டேரிப்பள்ளம் அணையிலிருந்து குண்டேரிப்பள்ளம், கொங்கர்பாளையம், வாணிப்புத்தூர் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் உள்ள சுமார் 2500 ஏக்கர் விளைநிலங்கள் பாசன வசதி பெற்று வருகிறது. இந்த நிலையில் குண்டேரிப்பள்ளம் அணை அருகே உள்ள தனியாருக்கு சொந்தமான விவசாய நிலத்தில் ஆழ்குழாய் கிணறு அமைத்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தனியாருக்கு சொந்தமான விவசாய நிலத்திற்கு குழாய் மூலம் தண்ணீர் கொண்டு செல்ல கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குண்டேரிப்பள்ளம் அணை அருகே விவசாய நிலத்தில் போடப்பட்டுள்ள ஆழ்குழாய் கிணறு அனுமதி இல்லாமல் போடப்பட்டு உள்ளதாக கூறியும், அனுமதி இல்லாமல் போடப்பட்ட ஆழ்குழாய் கிணற்றை மூட வலியுறுத்தியும் கிராம மக்கள் 300க்கும் மேற்பட்டோர் டி.என்.பாளையத்தில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்தியூர் கோபி சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதையடுத்து மாற்றுப்பாதையில் வாகனங்கள் திருப்பிவிடப்பட்டன. சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட 300க்கும் மேற்பட்ட கிராம மக்களை பங்களாபுதூர் போலீசார் கைது செய்தனர்.